sivagangai மாவட்டம் திருப்புவனத்தில் இளைஞர் ajithkumar காவல் நிலையத்தில் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக புகார் கொடுத்த பெண் மீதே தற்போது பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கு. அது மட்டுமல்ல, இவரது தாய் தந்தை என அனைவர் மீதுமே வழக்குகள் இருக்கு. இவருடைய தந்தை கைது செய்யப்பட்டு ஜாமீன்ல வெளிவந்திருக்காரு. சரி, யார் இந்த நிகிதா? இவங்க மீது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள்லாம் என்னென்ன, இவங்களோட முழு குடும்ப பின்னணி என்ன அப்படிங்கிறத பத்தி தான் விரிவா பார்க்க போறோம். நிகிதா மதுரை மாவட்டம் திருமங்கலம் ஆலம்பட்டியை சேர்ந்தவங்க. இவங்களோட தந்தை ஜெயபெருமாள் ஒரு டெபுட்டி கலெக்டராக இருந்து ஓய்வு பெற்ற அரசு ஊழியர். அதே போல நிகிதாவின் தாய் சிவகாமியும் அரசு அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றவங்க தான். நிகிதாவின் சகோதரர் கவியரசு. நிகிதா முனைவர் பட்டம் பெற்று திண்டுக்கல் அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றிட்டு வராங்க. ஜெயபெருமாளின் குடும்ப உறுப்பினர் பலர் மீது மோசடி புகார்கள் இருக்கிறதாம். நிகிதா திருமணம் செய்தவர் என்றும் ஆனா சேர்ந்து வாழாமல் தாயுடன் வசித்து வருவதா சொல்லப்படுது. நிகிதா போலீசில் தெரிவித்தது போல மருத்துவர் கிடையாதான். பிஹெச்டி முடித்துட்டு அரசு கல்லூரி ஒன்றில் பேராசிரியராக இருக்கிறார். இவருடைய தந்தை ஜெயபெருமாள், தாய் சிவகாமி, சகோதரர் கவியரசு, நிகிதா என குடும்பமே சேர்ந்து இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி அரசு வேலை வாங்கி தருவதாக பல லட்சம் ரூபாய் வரைக்கும் மோசடியில ஈடுபட்டிருக்காங்க. பிறகு எலெக்ஷன் வருவதை காரணங்காட்டியும் ஆட்சி மாறியதை காரணங்காட்டியும் வேலையும் வாங்கி கொடுக்காம பணத்தையும் திருப்பி கொடுக்காம ஏமாற்றி இருக்காங்க. அதாவது இவங்க திருமங்கலம், கள்ளிக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய பல பேர்கிட்ட அரசு வேலை வாங்கி தருவதாக பணம் வசூலித்து வேலை வாங்கி தராம மோசடி செஞ்சிருக்காங்க. இது தொடர்பாக பத்து ஐந்து இரண்டாயிரத்தி பதினொன்று அன்று திருமங்கலம் தாலுகா காவல் நிலையத்துல பல லட்சம் ரூபாய் மோசடி வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த வழக்குல நிகிதாவினுடைய தந்தை ஜெயபெருமாள், தாய் சிவகாமி, சகோதரர் கவியரசு மற்றும் நிகிதா உட்பட ஆறு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்த வழக்குல நிகிதாவின் தந்தை கைது செய்யப்பட்டு பிறகு ஜாமீன்ல வெளியே வந்திருக்காரு. அவரு சிறிது காலத்திற்கு பிறகு இறந்துட்டும் இருக்காரு. இந்த வழக்கம் தற்போது நீதிமன்றத்துல நடைபெற்றுட்டு வருதாம். நிகிதாவின் குடும்பத்தை நம்பி ஒன்பது லட்சம் ரூபாயை கொடுத்துட்டு நிகிதாவின் கல்லூரி பிரின்சிபல் ஒருவர் இன்று வரைக்கும் அந்த பணத்தை திரும்ப வாங்க முடியாம தவித்து வருவதாக கண்ணீரோடு பேட்டி அளித்திருக்காரு. அனைவரிடமும் பணமாகவே வேண்டும் என்று கேட்டு வாங்கியதாகவும் பணமாக கையில கொடுத்ததால ஆதாரம் எதுவும் இல்லை என்று விரட்டியதாக ஏமாந்தவர்கள் புகார் கூறியிருக்காங்க. இது தொடர்பாக கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வெளியான முதல் தகவல் அறிக்கையில், அதாவது எஃப்ஐஆரில் நிகிதா, அவரது தாய் சிவகாமி, தந்தை ஜெயபெருமாள், சகோதரர் கவியரசு என மொத்த குடும்பத்தின் பெயர்களுமே இடம்பெற்றிருக்கு.
தற்போது ajithkumar உயிரிழந்த விவகாரம் வெளியானதுமே கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பே வீட்டை பூட்டிட்டு நிகிதா குடும்பத்தோடு தலைமறைவாகி விட்டதா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் அன்று கோவில்ல என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி நிகிதா பேசிய வீடியோவும் வெளியாகியிருக்கு. திருப்புவனம் காவல் நிலைய மரண வழக்குல நிகிதாவின் தொடர்பு குறித்து பல்வேறு கோணங்கள்ல விசாரணை நடைபெற்றுட்டு வருது. இந்த வழக்குல தொடர்புடைய அனைத்து நபர்கள் மீதும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை தெரிவித்திருக்கு. நிகிதாவை விசாரணை செய்தால்தான் இந்த நகை திருட்டு சம்பவத்தின் உண்மையான பக்கங்கள் வெளிச்சத்திற்கு வரும் என்பது குறிப்பிடத்தக்கது.